தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி மட்டும் தான். நல்லா தெரியும். தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம். யாருமே கர்மம் இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை மட்டும் யோசி. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, நீங்க இட பிரச்சனையா இருக்கட்டும், அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்து, ஏதோ சொத்துல வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்கு ஒரு முடிக்கு வரும். நான் இங்க கெட்டதே சொல்ல மாட்டேங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அழகு பொருளுக்கு சுக்கிர பகவான் தான். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே டைம் பக்காவா இருக்கும். குழந்தை பாக்கியம் சூப்பரா நிறைய கிடைச்சிடும் பாத்துக்கோங்க. ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தி இருந்தால் லாட்டரி யோகம் தேடி வரும். Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குருவழி குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி அனைவருமே திடீர் யோகமான பயிற்சியை பத்தி பார்க்க போறோம். என்னங்க எல்லாருமே திடீர் யோகமான பயிற்சி, அது என்ன பயிற்சி? அம்மன் அருள் டிவில சுக்கிர பகவானுடைய சூறாவளி கிரக பயிற்சி அடிக்க போது யோகம் யாருக்கு? 12 ராசிக்கும். உங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா இப்ப சுக்கிரன் சொந்த வீட்டுல சூப்பரா வந்து நிக்கிறார். எல்லாருமே சுக்கிரனுடைய திசாபுத்தி வந்தா ஜக்குன்னு ஜாதக நோட்டை எடுத்து போய் பார்ப்போம். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி வருஷத்துல ஒரு வாட்டி ஆட்சி பலமாகிறார். நவம்பர் மாசம் 2ஆம் தேதி சித்திரை நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு பயிற்சியாகி ஃபுல்லா வர்றாரு. துளாராசியில ஃபுல்லாவே ஆட்சி பலத்துல இருக்காரு. ஃபுல்லாவே பாருங்க. இது வந்து இந்த பயிற்சி வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் மாசம் கரெக்டா 25ஆம் தேதி வரை இந்த சுக்கிர பகவானுடைய மாயாஜால கிரக பயிற்சி. அது மட்டும் இல்ல, இதுல இன்னொரு யோகம் இருக்கு, சூரிய மங்கள யோகம். சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் சேர்ந்து சூரிய மங்களம் யோகம் இருக்கு. இந்த ரெண்டு கிரகம் என்ன பண்ண போகுது? மெயினா ஒரு சுக்கிர பகவான் வந்துட்டாவே ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. எப்படிப்பட்ட ஆசையுமே இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா ஜெயிக்கலாம். அன்பார்ந்த தனுசு ராசி என்பர்களே, பொதுவாக தனுசு ராசி காலபுருஷனுடைய 9வது ராசி தான் தனுசு ராசி. எப்படி காலபுருஷனுடைய 9வது ராசி தனுசு ராசி சொல்றாங்க. இதுலயுமே பாருங்க, ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும் பாருங்க தனுசு ராசி. சும்மா கேளுங்களே, நிறைய ஒரு தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னுடைய உயிரை கொடுத்து காப்பாற்றக்கூடிய ஒரே ராசி தனுசு ராசி மட்டும் தான். நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்போதுமே சரி, குடும்ப பொறுப்பு அதிகமா இருக்கும். எந்த வேலையும் நீங்க சொல்லிக் கொடுக்க வேணாம், அவங்களுக்கு எந்த வேலையும் நீங்க சொல்லியே கொடுக்க வேணாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் ஷார்ப்பான ஒரு மைண்ட் ஷார்ப்பா உள்ள ஒரே ராசினா இந்த ராசி தான் தனுசு ராசி. இப்படிப்பட்ட குணம் இவங்கள்ட்ட இருக்கும். தன்னம்பிக்கையோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், நல்ல பேர் சம்பாதிச்சு வச்சிருப்பாங்க. இல்லைன்னா இவங்க அப்பா நல்ல பேர் எடுத்து வச்சிருப்பாரு, கேட்டு பாருங்க. தந்தையுடைய பாட்டன் வழியில மிகப்பெரிய ஒரு லெவல்ல இருப்பாங்க. தனுசு ராசியில ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னா அவங்களுடைய பூர்வீக வரலாறு எடுத்து பாருங்க, கண்டிப்பா ஏதோ ஒரு தொடர்பு இருக்கும். ஏன்னா அந்த ராசியுடைய தொடர்பு இப்படி தைரியம், தன்னம்பிக்கை, தன்மானம், நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம் இவங்கள்ட்ட இருக்கணும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும்.
பயங்கரமா இருக்கும். இதாங்க தனுசு. அப்படிப்பட்ட தனுசு ராசி என்பது வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி. நீங்க கண்டிப்பா இந்த வீடியோ விடவே கூடாது. எப்படி இந்த வீடியோ நீங்க விட்டுறாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டத்துல இந்த சுக்கிர பயிற்சியில குரு பகவானும் பயிற்சி ஆகிட்டாரு. சுக்கிர பகவானும் உங்களுக்கு லாப வருமானத்துல லாபத்துல போய் பயங்கரமா இருக்காரு. அப்ப இந்த வீடியோ கண்டிப்பா எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய ரிலேட்டிவோ சொந்த பந்தமோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இது மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவல். ஏன்னா சொந்த வீட்டுக்கு வருஷத்துல 2 வாட்டி தான் சுக்கிர பகவான் ஆட்சி பலம் ஆவார். இப்ப 11ஆம் இடத்துல வந்து ஆட்சி பலம் ஆகிறாருன்னா இது சரியாந்திர நேரம். இதை யூஸ் பண்ணிக்கணும். நீங்க கரெக்டா யூஸ் பண்ணணும். யாருமே கர்மா இல்லாம இந்த கலியுகத்துல பிறக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம எப்படி எதிர்கொண்டு நம்ம எப்படி ஜெயிக்கணும் இதை மட்டும் யோசிங்க. எப்படி இதை மட்டும் யோசிங்க, கண்டிப்பா உங்களால முடியும். மிகப்பெரிய ஒரு வெற்றி உங்க லைஃப்ல வரணும். இப்ப எல்லாரும் உங்களை சொல்லி பயமுறுத்தி விடுவாங்க, 8ஆம் இடத்துல குரு போறாரு அப்படி இப்படி. உங்களுக்கு 8ஆம் இடத்துல குரு போனா உங்களுக்கு எடுக்க மாட்டாரு. ஏன்னா கடகராசில உச்சம், வாய்ப்பே இல்லை. தனுசு ராசினா மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்குது. அதை நீங்க எடுத்து கொண்டு போற விதம் உங்க ஜாதகத்துல நீங்க தயவு செய்து சுக்கிர பகவானை பத்தி நான் பேசுறேன்னா சுக்கிரனுடைய தசா புத்தி வருதான்னு பாருங்க. ஏன்னா கண்டிப்பா ஒரு சில பேருக்கு வரும். யாருக்கு? தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு கண்டிப்பா நீங்க சுக்கிர தசை தாண்டி தான் வந்தாகணும் ராஜா. உத்திரடம் மட்டும் வராது, இந்த நட்சத்திரம் பிறந்தா மட்டும் வராது, மற்ற எல்லாத்துக்கும் வந்துடும். மூல நட்சத்திரம் பூரா நட்சத்திரம் பிறந்தாவே சுக்கிர தசை கண்டிப்பா பார்த்துதான் ஆகணும். அப்ப ஜாதகத்துல சுக்கிரவான் உங்க உயிர் லக்கணத்துல இருந்து எத்தனாம் இடத்துல இருக்கா இதை மட்டும் நீங்க பாருங்க. மத்த எதுவும் பார்க்க வேணாம். அது நல்ல வர கெட்ட வரம் பார்த்துட்டு இப்ப பலனை வச்சு பாருங்க, செம்மையான யோகம் இருக்கு. நம்ம அதனாலதான் அம்மன் அருள் டிவில எல்லாருமே ஒரு பொது பலனை பாருங்க சொல்றோம். ஏன்னா சில பேர் சொல்றாங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்கு அப்படிங்கிறாங்க. ஏன்னா இவங்க பொருளாதார வருமானத்தை ரொம்ப கஷ்டப்பட்டாங்க தனுசு ராசிக்காரங்க. சும்மா கேளுங்களே, பொருளாதார வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வருமானம் ரொம்ப தடை, இன்கம் ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. வேலை கிடைக்கல, உத்தியோகம் கிடைக்கல, கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய விஷயத்த பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. என்னடா லைஃப் அப்படிங்கிற சிந்தனைக்கு தள்ளப்பட்டது யாருன்னா நீங்க மட்டும்தான். கேட்டு பாருங்களேன், அம்மான்னு சொல்லுவாங்களே, எனக்கு பொருளாதார வருமானம் சரியா இல்லை, இன்கம் சரியா இல்லை, உத்தியோகம் சரியா இல்லை, எல்லாமே நான் கஷ்டத்தை பாக்குறேன், ஏன் என் லைஃப்ல இப்படி வருது அப்படிங்கிற ஒரு குழப்பத்துக்கு தள்ளப்பட்ட ஒரே ராசினா நீங்க மட்டும்தான். வேலை கிடைக்கலங்க, வேலை நிறைய பேருக்கு வேலை 2-3 மாசமா, மேக்சிமம் செப்டம்பர் அக்டோபர் 2 மாசம் வேலை இல்லை தெரியுங்களா? வேலை போயிருக்கும், இல்ல உடம்பு சார்ந்த பிரச்சனை வந்திருக்கும், இல்ல பெருங்கொண்ட பணத்தை கொடுத்து ஏமாந்துருப்பீங்க, இல்ல நண்பர்கள் கூட்டம் இல்ல ஒரு பழக்கத்துல ஒரு பிரச்சனை பார்த்திருப்பீங்க. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி ஒரு சில பேருக்கு இடத்துல பூமியில ஒரு பிரச்சனை கொண்டு பண்ணிருக்கும், படிப்புகளை ஒரு மந்தம் பண்ணிருக்கும். இது மாதிரி வெளிநாட்டு வெளியூர்ல வேலை பார்க்கறவங்களாம் சில பேருக்கு வேலையே கிடைக்காம டக்குன்னு வேலையில ரிசைன் பண்றாப்புல ஒரு அமைப்பு வந்திருக்கும். நான் சொல்றதெல்லாம் இந்த 2 மாசம் தான், செப்டம்பர் அக்டோபர் தான். கொஞ்சம் ஒர்க்கில் நிறைய ப்ரெஷர் இருக்கும், தொழில ஒரு நிறைய ப்ரெஷர் இருக்கும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி. அம்மன் அருள் டிவில அதிக ஜாதகம் கொடுத்தது தனுசு ராசி, அதிக சப்ஸ்கிரைப் கொடுத்தது தனுசு ராசி. இனிமே ஏன் உங்களுக்கு கெட்டது நடக்கலாம், இனிமே எல்லாமே நல்லதை மட்டும் தான் நடக்கும். கெட்டதை தூக்கி போட்டுருங்க. செம்மையான டைம்.
நிறைய பேர் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன்னா 2ஆம் இடத்தை குரு பகவான் பாக்குறாரு, 11ல சுக்கிரன், 11ஆம் இடத்தை சுக்கிரன் 5ஆம் இடத்தை பாக்குறாரு. முதல் பலனே கடன் எத்தனை பேருக்கு, எவ்வளவு பேருக்கு இருக்கு? நிறைய கடன் இருக்கா? தலைக்கு மேல கடன் இருக்கா? அந்த கடனுக்கு பதில் சொல்லிடுவீங்க, கவலைப்படாதீங்க. கடனை அடைச்சிடுவீங்க, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சு. இனிமே கடன் குடும்பத்துல இல்ல. 6ஆம் வீட்டு 11ஆம் இடத்துல லாபத்துல உபஜயஸ்தானத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்புறம் ஏன் நீங்க பயப்படுறீங்க? அப்ப ஜாதகம் மட்டும் சுக்கிரன் நல்லா இருந்தா இப்ப கடன் இல்லைன்னு அர்த்தம். கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, நீங்க இட பிரச்சனையா இருக்கட்டும், அப்பாவுடைய சொத்தா இருக்கட்டும், இல்ல அம்மாவுடைய சொத்து, ஏதோ சொத்து இல்ல வழக்கு இருக்கு பாத்தீங்களா, அந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வரும். முடிவுக்கு வந்தே ஆகணும். இந்த நேரத்துல நவம்பர் மாசம் 25ஆம் தேதி சுக்கிர பெயர்ச்சிக்குள்ள கண்டிப்பா ஒரு முடிவு வந்தே ஆகணும். பொருளாதார வருமானம் கிடைக்கணும், இல்ல வீடு கட்டணும், வண்டி வாங்கணும், புதுசா காரு வாங்கலாம், சொகுசு காரு சொகுசு போல வாங்கி. ஏன்னா சுக்கிரபகவான் அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு, எடுத்துக்க பாருங்க. நான் இங்க கெட்டதே சொல்ல மாட்டேங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அழகு பொருளுக்கு சுக்கிர பகவான் தான். எல்லாத்துக்குமே சுக்கிர பகவான் தான். திடீர் யோகத்தை காட்டுறதும் சுக்கிர பகவான் தான். அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு, எடுத்துக்குங்க. ஜாதக தசாபதி மட்டும் நல்லா இருந்தா மட்டும் போதும். வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்கும் சொல்றேன், வேலை உத்தியோகத்துல சரியான ஒரு பெரிய லெவலுக்கு ப்ரொமோஷன் போறதே நீங்க மட்டும் தான் இருப்பீங்க. ஏன் நீங்க வெளிநாடை மட்டும் போக்கஸ் பண்ணி கரெக்டா சொல்றீங்க? என்ன காரணம்? வெளிநாடுங்கிறது 8ஆம் இடம் தானே, அங்கேதானே குரு உச்சமா இருக்காரு. 2ஆம் இடத்தை பாக்குறாரா? அப்ப வெளிநாட்டை வேலை பார்க்கறவங்க வேற கண்ட்ரியை மாத்த வைப்பாரா? வேலை உத்தியோகத்துல பெரிய ப்ரொமோஷன் கொடுக்க பாப்பாரா? கண்டிப்பா ஜாதக தசாபதி இருந்தா ப்ரொமோஷன் கொடுக்க தான் பாப்பாரு. நிறைய பேர் விசா பிரச்சனை, ஒரு பிஆர் கிடைக்குமா கிடைக்காது, நிறைய வெளிநாடு வெயிட் பண்றீங்களா? அவங்க எல்லாத்துக்கும் இப்ப கிடைச்சிடும். கவலைப்படாதீங்க. இடம் வாங்கணும், இல்ல வீடு கட்டணும், இல்ல வெளிநாட்டுல பிஆர் வாங்கணும், இல்ல உங்களுக்கு விசா பிரச்சனை தான் அது சரியாகணும். இதான் வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு சூப்பரா இருக்கு. வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாம். தனுசு ராசியை பொறுத்தவரை பக்கா இருக்கு, பக்காவா இருக்கு பாருங்க இந்த சுக்கிர பயிற்சி. அப்பாவுடைய சொத்து, அம்மாவுடைய சொத்து, எந்த சொத்துனும் வழக்குல ஒரு முடிவுக்கு வரும். திருமணம் நாக்க ஆனதும் திருமணம் கண்டிப்பா முடிஞ்சிடும், நீங்க கவலைப்படாதீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கொஞ்சம் நண்பர்கள் கூட்டாளி மட்டும் கொஞ்சம் பார்த்து பழகுங்க. மற்றபடி எல்லாமே டைம் பக்காவா இருக்கும். குழந்தை பாக்கியம் சூப்பரா நிறைய கிடைச்சிடும் பாத்துக்கோங்க. ஏன்னா 5ஆம் இடத்தை சுக்கிரபகவான் பாக்குறாரு, அதனால குழந்தை பாக்கியம் கிடைக்கும். 5ஆம் வீட்டு செவ்வாய் பகவான் ஆட்சி பலத்துல வர கவலையப்படாதீங்க. கண்டிப்பா குழந்தை பாக்கியம் உடனே உண்டு. கல்யாணம் பண்ண உடனே குழந்தை பாக்கியம். தொழில் பண்ணக்கூடிய சூப்பரா இருக்கும். இப்ப எடுங்க லாட்ரி வாங்க, எத்தனை பேருக்கு ஆசை இருக்குது, அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாதீங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி வந்து எடுத்து பாருங்க. 100க்கு 100% இதை எழுதி வச்சுருங்க, கண்டிப்பா அடிக்கும். ஜாதகத்தில் நல்ல தசாபதி இருந்தால் லாட்ரி யோகம் தேடி வரும். இது கன்ஃபார்மா இருக்குது. கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். மருத்துவத்துறை சூப்பரா இருக்கும். எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு சூப்பரா இருக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் நல்லா இருக்கும். கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும். ஐடிஐ ஃபீல்டு நல்லா இருக்கும். நிறைய பேர் பாருங்க, இந்த கலைத்துறையும் சூப்பரா இருக்கும். இது எல்லாமே இந்த சுக்கிர பெயர்ச்சியில பயங்கரமா இருக்கு பாருங்க. நல்ல ஒரு டைமா இருக்கு பாருங்க. கெட்டதை மட்டும் நினைக்காதீங்க, கண்டிப்பா நல்ல விஷயம் உங்க பக்கம் தேடி வரும். பெண்களுக்கெல்லாம் பாருங்க மிகப்பெரிய ஒரு வெற்றி கண்டிப்பா உண்டு. பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. நிறைய சாதிக்கக்கூடிய நேரமா வருது பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்ப்போம். முதல் நட்சத்திரம் என்ன வரும் இதுல சொல்லுங்க?
மூல நட்சத்திரம் எதுவுமே சொல்லி கொடுக்க தேவையில்லை, பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர் இந்த மூல நட்சத்திரத்தை நிறைய இருக்குன்னு அர்த்தம். எப்படி பார்த்தவன ஒரு வேலையை செய்யக்கூடிய மைண்ட் பவர் பயங்கரமா ஷார்பா இருக்குன்னு அர்த்தம். இனிமே பாருங்க, இவங்களுக்கு ரொம்ப 2 மாசமா ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மூல நட்சத்திரம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வாழ்க்கை சொல்ல முடியாத ஒரு துன்பங்கள் நிறைய இருந்துச்சு. இனிமே இருக்காது. சுப செலவு, சுபகாரியம், அரசியல், அரசாங்கம், வெளிநாடு, வெளியூர், தொழில மிகப்பெரிய ஒரு மாற்றம், நல்ல விஷயம், நல்லா உங்க நல்ல ஒரு காரியம் உங்க பக்கம் தேடி வரும். மூணு நட்சத்திரம் பிறந்தா லைஃப்ல ஜெயிக்கக்கூடிய நேரம் பக்காவா இருக்கு. பார்த்து எது வந்தாலும் சரி நீங்க தான் இனிமே ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய டைம் பக்காவா இருக்கு. எது வந்தாலும் கவலைப்படாம பயணிங்க, வெற்றி உங்க பக்கம் நிச்சயம். மூல நட்சத்திரத்துல பிறந்தாலும் சூப்பரா இருக்கு டைமிங். அடுத்து பூராட நட்சத்திரம் பிறந்தவங்க எதுவுமே ஒரு நல்ல ஒழுக்கமான குணமும் தன்மையான குணமும் நிரந்தரமான ஒரு திடமான ஒரு முடிவும் பயங்கரமா இருக்கும். பூராட நட்சத்திரம் பிறந்துட்டாவே எல்லா கலைகளுமே கரைச்சு குடிப்பாங்க பாருங்க. நீ எதுவுமே சொல்லிக் கொடுக்க வேணாம், இவங்களுக்கு தான் இப்ப டைம் சூப்பரா இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி கடன் பிரச்சனை இருந்துச்சு, பகை பிரச்சனை இருந்துச்சு, எதிரி பிரச்சனை இருந்துச்சு, வழக்கு பிரச்சனை இருந்துச்சு, வேலை சரியில்லை, மனக்கணவன் ஒற்றுமை சரியில்லை, அரசாங்க வேலை தள்ளி தள்ளி போணுச்சு, ஒரு தலைமை பொறுப்பு போக முடியல, ரொம்ப மன வருத்தத்துக்கு போய் ரொம்ப மனக்குழப்பத்துக்கு போய் எதுவுமே நல்ல நிம்மதி இல்லாத தன்மை தள்ளப்பட்டாங்க. இப்ப பாருங்க, லாப வருமானம் நல்லா இருக்கும், லாட்ரியும் அடிக்கும், கமிஷன் வியாபாரம் நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும், குழந்தை பாக்கியம் நல்லா இருக்கும், தொழில் உத்தியோகம் நல்லா இருக்கும், ஏதோ ஒரு பெருங்கொண்ட பணமோ இன்கும் ஏதோ ஒரு விஷயம் இந்த 25ஆம் தேதிக்குள்ள கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபார்மா வரக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. ஜாதக தசாபதி நல்லா இருந்தா புராண நட்சத்திரம் அனைவருக்கும் சொல்றேன், மிகப்பெரிய வெற்றி நல்லா இருக்கு பாத்துங்க. அடுத்து உத்திராடத்துல பிறந்தவங்க, உத்திராடமே சூரிய நட்சத்திரம் தான். எதுவுமே தைரியம் தன்னம்பிக்கை பயங்கரமா இருக்கும், எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னை தானே அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் உத்திராடம். ஒரு மதிப்பான நட்சத்திரம், அந்தஸ்தான நட்சத்திரம், கௌரவமான நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சொல்லுவாங்க. இவங்களுக்கு பாருங்க, இதுக்கு முன்னாடி நடந்த விஷயத்த விட்டுருங்க. ஏன்னா உங்களுக்கு 16ஆம் தேதி வரை கொஞ்சம் குழப்பத்திலே இருப்பீங்க. ஏன்னா 16ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், அரசாங்க வேலை, அரசு அனுகூலம், நிறைய ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வரும். வண்டி, வாகனம், பூமி, இடம் வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். நான் சொல்றது இந்த உத்திராடத்துல பிறந்தவங்க ஒரு சுப செலவு, சுபகாரியம், லாப வருமானம், பொருளாதாரத்துல பெரிய லெவலுக்கு போறது எல்லாமே பக்காவா இருக்கு உத்திராடத்துல பிறந்தவங்க. எனக்கு நீங்க நினைச்ச காரியத்தை கண்டிப்பா சாதிக்கக்கூடிய அமைப்பு பக்காவாமையும். அரசியல் அரசாங்கம் நல்லா இருக்கும், படிப்புகள் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், அரசாங்க வேலை கண்டிப்பா தேடி வரும். IAS IPS படிக்கிற பாருங்க, சூப்பரா இருக்கும். கலைத்துறை, மருத்துவத்துறை எல்லாமே பட்டைய கிளப்புவாங்க. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி தனுசு ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.